Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்றைக்கி வந்து ஒரு அட்டகாசமான Egg briyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சம்டைம்ஸ் வீட்டில் என்ன சமைக்கிறதுனே தெரியாதுங்க. ஸோ அந்த டயத்தில் ஒரு 4 முட்டை இருந்தாலே போதுங்க. அதை வச்சு சிம்பிளாக நம்ம வந்து Egg briyani பண்ணிடலாம். ஸோ வாங்க இப்போ ஒரு சூப்பரான Egg briyani எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எக் பிரியாணிக்கு அரிசி வந்து ஊற போட்டுடலாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு வந்து ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு 2 டைம் நல்லா கழுவிட்டு அரிசியை ஊற வச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊற விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை போட்டுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு நான் இன்றைக்கி 5 முட்டையை நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எல்லா சைடுமே லைட்டாக கீறி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது இந்த மசாலாலாம் வந்து நல்லா உள்ளுக்குள்ளே கோட்டாக இருக்குங்க. இப்போ எல்லா மசாலாவும் அந்த எக்கோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த முட்டையை ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு பிரியாணி கடாயை போட்டுக்கோங்க. இதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இதில் அஸ் யூஷுவல் பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரியாணி இலை இது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்க கரம் மசாலா எண்ணெயிலே நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா ஸ்லைசஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இதோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. அப்போ தான் பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் 1.5 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கை புதினா, ஒரு கை கொத்தமல்லியையும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த மாதிரி புதினா வதங்கும் போதே நல்லா ஒரு ஸ்மெல்லு வருங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வதங்கினதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ உப்பு போட்டிருக்கிறதுனால தக்காளி நல்லாவே மசிஞ்சிருங்க. இப்போ தக்காளி நல்லாவே மசிஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா. இந்த பிரியாணி மசாலா ஆல்ரெடியே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இதோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பிரியாணி மசாலா வீடியோ பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து நல்லா கெட்டியான தயிர் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு ஜீரக சம்பா அரிசிக்கு 2 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதி வர்ற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாங்க. இப்போ தண்ணி நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருந்த ஜீரக சம்பா அரிசி இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ அரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சுருங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்து பிரியாணி வந்து ரைஸும் தண்ணியுமா இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த எக்கை வந்து இதில் சேர்த்து கூடயே லாஸ்ட்டாக புதினா கொத்தமல்லி கொஞ்சம் நறுக்கி போட்டுட்டு அப்படியே தம்மில் வச்சிட வேண்டியதாங்க. மூடி போட்டுட்டு தோசைக்கல்லில் 10 நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சுருங்க. நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அட்டகாசமான Egg briyani செம்மையாக ரெடி ஆகிட்டுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க இதை வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம். சுட சுட ஒரு சூப்பரான Egg briyani செம்மையாக ரெடி ஆகிட்டுங்க. Egg briyani, அந்த egg, அந்த சாதம், வெங்காய பச்சடி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. ஒரு டைம் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.